அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னை இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை நோன்பினுடைய 16ஆம் நாள். ஆண்டாள் நாச்சியார் அருளிய சங்கத்தமிழ் மாலையாக விளங்கக்கூடிய இந்த திருப்பாவையிலே இன்றைய தினம் மூன்றாவது காட்சி தொடங்குகிறது. இயல், இசை, நாடகம் என்கின்ற முத்தமிழையும் உள்ளடக்கிய அற்புதமான பிரபந்தம் இது. நாடகத்தில் காட்சிகள் எப்படி மாறுமோ அதுபோல மூன்று காட்சிகளை உள்ளடக்கியது இந்த திருப்பாவை. முதல் காட்சிங்கிறது முதல் 5 பாசுரங்களிலே இறைவனுடைய 5 நிலைகளை உணர்த்தி அவனுக்காக நோட்கப்படக்கூடிய இந்த பாவை நோன்பினுடைய நியதிகளை சொல்லி அதனால் நாம் அடைய இருக்கிற பயன்களை சொல்லி இருக்கக்கூடியது முதல் காட்சி. அடுத்து இரண்டாவது காட்சிங்கிறது 6வது பாசுரம் முதல் 15ஆம் பாசுரம் வரை உள்ளது. இதிலே 10 தோழிகளை துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள். ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5 என்று சொல்லுவார்கள். மலரிலே உள்ள தேனை உண்ண வேண்டும்னு வரக்கூடிய வண்டு அந்த சுவையிலே மயங்கி அங்கேயே சிறைப்பட்டு விடும். கண்ணனுடைய வெளிச்சத்திற்காக விட்டில் பூச்சி அந்த விளக்கின் அருகே வந்து அதிலேயே விழுந்து மாண்டு போகும். நல்ல ஒளி கேட்கிறதே என்று சொல்லி வேடுவர்கள் எழுப்பக்கூடிய ஒளிக்கு செவியினுடைய இன்பத்துக்கு மயங்கி மானானது வந்து அகப்பட்டு விடும். அடங்காமல் இருக்கக்கூடிய காட்டு யானை பெண் யானையை பார்த்தவுடன் இதை தொட்டு சுகப்படலாம் என்று வந்து அவர்கள் வெட்டியுள்ள குழியிலே விழுந்து அகப்பட்டு விடும். இப்படி நாக்கினுடைய சுவைக்கு ஆசைப்பட்டு வண்டு வீழ்ந்ததைப் போல, கண்ணால் கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு ஆசைப்பட்டு விட்டில் பூச்சி விழுந்ததைப் போல, அதுபோல செவிக்கு இன்பத்தை கேட்டு மான் அகப்பட்டதைப் போல, உடலால் கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு ஆசைப்பட்டு யானை அகப்பட்டதைப் போல, இந்த மனிதன் ஐம்புலன்களினாலும் வரக்கூடிய இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு அஞ்ஞானம் என்கின்ற சிறையிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நம்மை போன்ற ஜீவான்மாக்களையெல்லாம் துயிலெழுப்புகிறாள் ஆண்டாள் 6ஆம் பாசுரம் முதல் 15ஆம் பாசுரம் வரை. அதோடு இரண்டாவது காட்சி முடிந்து மூன்றாவது காட்சியானது இன்று முதல் துவங்குகிறது. இன்றைய பாசுரம் கோபிமார்களெல்லாம் எம்பெருமான் கிருஷ்ணனை காண வேண்டும் என்பதற்காக அவனுடைய திருமாளிகைக்கு செல்லுகிறார்கள். அங்கே காவல் செய்து கொண்டிருப்பவர்களிடத்திலே வேண்டி கண்ணபிரானை காண வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைப்பதாக அமைவது இன்றைய 16ஆம் நாள் பாசுரம்.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயினால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோரெம்பாவாய். முதல் பாசுரத்திலே கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்று நமக்கெல்லாம் நந்தகோபனை அறிமுகம் செய்த ஆண்டாள் 16ஆம் பாசுரத்திலே நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்று மீண்டும் அவனை நினைவுபடுத்துகிறாள். உலகுக்கோர் தனி நாயகமாய் ஏழுலகும் தான் ஆட்சி செய்கின்ற ஆற்றல் மிக்க எம்பெருமான் கண்ணனுக்கே உரிய பதம் இந்த நாயகன் என்பது. ஆனால் இந்த பாசுரத்திலே நாயகன் என்கின்ற பதம் நந்தகோபனுக்கு சென்று சேருகிறது. கண்ணனை பெற்ற வசுதேவருக்கு கிடைக்காத பெரிய பாக்கியம் வளர்த்த தகப்பனாயிருக்கக்கூடிய இந்த நந்தகோபனுக்கு கிடைக்கிறது. பசும்புல் நோக மிதியாதவனாய் விளங்கக்கூடிய பரமசாதுவான இந்த நந்தகோபன் கண்ணன் அவதரித்த பின்னர் கூர்வேல் கொடுந்தொழிலனாக எம்பெருமானை காக்க வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு நிற்கிறான். இந்த நந்தகோபன் கோப கோபியர்களுக்கெல்லாம் தலைவன் என்பது மட்டுமல்ல, எம்பெருமான் கிருஷ்ணனே இவனுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்து காட்டினான் என்பதனாலே இவனை நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்கிறாள் ஆண்டாள். அவனுடைய வீட்டை கோயில் என்கிறாள். கோ என்றால் அரசன், அவன் வாழக்கூடிய இல் என்பதனாலே இது கோயில். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம்பார் திருமூலர். ஆண்டவன் வந்து ஆசையோடு கொலுவீற்றிருக்கக்கூடிய இடமெல்லாம் கோயில்தான். அதனாலே இந்த நந்தகோபனுடைய திருமாளிகை என்பது ஆண்டாளுக்கு கோயிலாக தெரிகிறது. அந்த கோயிலை காவல் செய்பவனே என்று அழைக்கிறாள். கண்ணனை காண வேண்டும், அவனுடைய தரிசனத்திற்காக யாரனுடைய காலிலும் விழுவதற்கு இந்த கோபியர்கள் தயாராக இருக்கிறார்கள். வைகுந்தத்தில் காவல் செய்து கொண்டிருக்கக்கூடிய துவார பாலகர்களான ஜெய விஜயர்களைப் போல இங்கே திருவாய்ப்பாடியிலே கோயில் காப்பானும் கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானும் காணப்படுகிறார்கள். இவர்களினுடைய அனுமதியை பெற்றுத்தான் எம்பெருமானை சென்று நாம் சேவிக்க முடியும். பெரிய உயரதிகாரியை சந்தித்து காரியம் சாதிப்பதற்கு முன்னர் அவருக்கு கீழே உள்ள பணியாட்களை நாம் கௌரவிக்க வேண்டும் என்பது இன்றைய நடைமுறையில் உள்ள வழக்கம். இதை அன்றே ஆண்டாள் நமக்கு காட்டுகிறார். அதனாலே நாயகன் என்கின்ற பதம் நந்தகோபனுக்கு மட்டுமல்ல, இந்த கோயில் காப்பானுக்கும் கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானுக்கும் பொருந்தும். நீங்கள் தான் நாயகர்கள் என்று இவர்களை உயர்வித்து கூறுகிறாள் ஆண்டாள். திருவாய்ப்பாடி எங்கும் ஒரே அச்சம்தான். எந்த நேரத்திலும் கண்ணனை கொல்ல வேண்டும்ங்கிறதுக்காக பல வடிவங்களிலே பல அரக்கர்கள் வருகிறார்கள். அதனாலே நந்தகோபன் இரண்டு அடுக்கு பாதுகாப்பை போட்டிருக்கிறான்.
கோயில் காப்பானை நயமாக பேசி அவனிடத்திலே அனுமதி பெற்று உள்ளே வந்தவ கோபிமார்களுக்கு அடுத்து இன்னும் ஒரு சிக்கல் காத்திருந்தது. கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பான் தடுத்து நிறுத்தினான். இந்த இருட்டிலே உங்களுக்கெல்லாம் இங்கே என்ன வேலை? கண்ணனை கொல்வதற்காக வந்திருக்கிறீர்களா? எனக்கு அச்சமாக இருக்கிறது என்றான் காவலன். எங்களை பார்த்து பயமா? கண்ணன் இருக்கக்கூடிய இடத்திலே பயத்துக்கு என்ன வேலை? நாங்களெல்லாம் ஆயர்கள், உன் இனத்தைச் சேர்ந்தவர்கள். ஆயர்பாடி முழுவதும் ஒரே இனம்தானே, அதிலும் நாங்கள் பெண்கள் என்றார்கள் கோபிமார்கள். அப்படியா? இப்போதுதான் எனக்கு பயம் அதிகமாகிறது. பெண்களா? அதிலும் ஆய்ப்பாடி பெண்களா? உங்கள் உருவத்திலேதான் பூதனை வந்து எம்பெருமானை கொல்ல காத்திருந்தாள். அப்படி நினைக்க வேண்டாம், நாங்களெல்லாம் சிறுமியர்கள் என்றார்கள் கோபிகைகள். ஒரு அசுரன் கன்றுக்குட்டியாக வந்தானே, நான் அதை மறந்து விடுவேனா என்றான் காவலன். உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணன் எங்களுடைய தோழன். எங்களுக்கெல்லாம் நோன்பு நோற்பதற்கான பறையை தருவதாக எங்களை அவன் வரச் சொன்னான் என்றாள். எப்போது வரச் சொன்னான் என்றான் காவலன். நேற்றே வரச் சொன்னான். மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய்நேர்ந்தான். எங்களை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம், நாங்களெல்லாம் தூயோமாய் வந்தோம், துயிலெழப் பாடுவான். உள்ள தூய்மையோடும் உடல் தூய்மையோடும் வந்திருக்கிறோம். பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்ணனை கண்டு சேவிக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய வடிவழகை உறங்கும் போது காண்பது என்பது பேரானந்தம். பாற்கடலில் பையத் துயின்ற பரமனல்லவா அவன். இவன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அழகை கண்டு சேவிக்க வேண்டும். எம்பெருமானுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனிடத்திலே இந்த நோன்பிற்கான பறையை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். எங்களை நீங்கள் தடுக்காமல் அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்கள் கோபிமார்கள். இந்த பாசுரத்திலே நாம் ஆலயத்திற்கு சென்று எப்படி இறைவனை நாம் வழிபட வேண்டும் என்கின்ற ஒரு நியதியை காட்டுகிறாள் ஆண்டாள். கருவறைக்கு சென்று எம்பெருமானை சேவிக்கும் முன்னர் முன்னே நிற்கக்கூடிய கொடிமரத்தை வணங்க வேண்டும். பெரிய திருவடியாக விளங்கக்கூடிய கருடாழ்வாரே எம்பெருமானுக்கு கொடியாகவும் இருக்கிறான். கருடனையே வாகனமாகவும் கொடியாகவும் கொண்ட எம்பெருமானை நாம் சென்று சேவிப்பதற்கான அனுமதியை கருடாழ்வாரிடத்திலே முதலிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து ஆழ்வார்களையும் ஆச்சாரியார்களையும் வழிபட்டு அவர்களுடைய குருவருளை பெற்றுவிட வேண்டும். இந்த ஆச்சாரிய அனுகிரகம் இல்லாமல் ஒரு நாளும் ஆண்டவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் நமக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. அடுத்து பிராட்டியை சேவித்து அந்த அன்னையினுடைய பெருங்கருணையினாலே நமது குற்றங்களையெல்லாம் எம்பெருமான் மறந்து நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பரிந்துரையை பெற்றுக்கொண்டு போய் துவார பாலகர்களினுடைய அனுமதியை பெற்று எம்பெருமானை சேவிக்க வேண்டும். இதுதான் ஆலயத்திலே பெருமாளை சென்று சேவிக்கக்கூடிய முறை. இந்த பாசுரத்தின் மூலம் அதை நமக்கு உணர்த்திய ஆண்டாள் கோயில் காப்பானையும் கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானையும் அனுமதி பெற்றுக்கொண்டு எம்பெருமானை சேவிப்பதற்காக அந்த திருமாளிகைக்குள்ளே நுழைகிறார்கள். அடுத்து நடப்பதை நாளை சிந்திப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.